அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். இது செவ்வாய் பொழுது ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரம் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டாக தொடர்ச்சி கண்டு வரும் ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரமாக அமைகின்றது. நாளை நவம்பர் ஆறாம் தேதி சன்ரைஸின் முப்பத்தி ஆறாவது ஆண்டை எட்டுப்பிடித்திருக்கின்றோம், எட்டுப்பிடிக்க இருக்கின்றோம். அதற்கு வாழ்த்துக்களை இணைத்தபடியே இன்றைய நாளோடு செய்திகளுடன் வரும் செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் நகுலவதி தெல்லுதவனர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் ஆகியோர்களை அன்போடு வரவழைத்துக் கொள்கின்றோம். வணக்கம், வாருங்கள். வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே, வாங்கோ. இன்றைய செய்திகளும் மற்றும் நாளைய செய்தி, மன்னிக்க வேண்டும், நேற்றைய செய்திகளும் இடம்பெறுகின்றது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்களை அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். வாருங்கள்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யானந்தன். அரசாங்கம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துமாக இருந்தால் அதனை சமாளிக்க தயார் நிலையில் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கா தெரிவித்துள்ளார். மலேசியா கோலாலம்பூரிலிருந்து வந்த தாய்லாந்து பெண்ணொருவர் தனது பயண பையில் மறைத்து வைத்திருந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. முப்பத்தி ஒன்பது நாட்களாக இலங்கையை நடைபயணம் மூலம் சுற்றி வந்த கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தின் ஆறாம் ஆண்டு கல்வி கற்கும் மாணவன் டினோஜன் மாணவன் தனது பயணத்தை இன்றைய தினம் நிறைவு செய்துள்ளார். கடவுச்சீட்டுகள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கும் நடைமுறை எதிர்வரும் ஆறாம் தேதி, அதாவது நாளைய தினம் ஆரம்பமாகும் என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகன் நிலுஷா பாலசூரியா தெரிவித்துள்ளார். இந்திய நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் கருத்தை மறைமுகமாக கண்டித்த தமிழர் கட்சி நிறுவனர் சீமான், திராவிடம் தமிழ் தேசியமும் ஒரு கட்சியின் இரு கண்களாக இருக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மறைந்த தொழிலதிபர் ரத்னன் டாடா தன்னுடைய சொத்தில் சில பகுதியை அறக்கட்டளைகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் எழுதி வைத்த நிலையில் சில துப்பாக்கி குறித்த தகவல்களும் வெளியாகி உள்ளது. சிங்கப்பூர் கடவுச்சீட்டு உலகின் மிகவும் பெருமதி வாய்ந்ததாக பெயரிடப்பட்டிருக்கின்றது. அதன் குடிமக்கள் சிங்கப்பூர் கடவுச்சீட்டை பயன்படுத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகளுக்கு விசா இல்லாது பயணிக்கலாம். பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் கடவுச்சீட்டுகள் இரண்டாவது இடத்தை பகிர்ந்து கொண்டுள்ளது. குறித்த நாடுகளின் கடவுச்சீட்டுகளை கொண்ட மக்கள் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாடுகளுக்கு விசா இல்லாது அணுகலை பெறுவதோடு அமெரிக்கா எட்டாவது இடத்தை பிடித்துள்ளதுடன் குடிமக்களுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்கலாம் என்பதை தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் இன்றைய தினம் நடைபெறுகின்ற நிலையில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை விட கூடுதல் வாக்குகளை ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் பெறுவார் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெர்மனியில் பெர்லின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு தொடருந்து நிலையத்தில் பயணிகள் தொடருந்தில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்தோனேசியாவில் நுசா டெங்கரா மாகாணத்தில் புளோரஸ் தீவில் உள்ள எரிமலை திடீரென வெடித்து சிதறியதில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியதாக தென்கொரியா இராணுவம் கூறியுள்ளது. ஜெர்மனியின் ஆட்சி அமைப்பானது தற்பொழுது பல்வேறு பொருளாதார மற்றும் வரவு செலவு சிக்கல்களை எதிர்கொண்டு நிலைகுலைந்து வருகின்றது. இதனால் சோசலிச டெமோக்ரசி கட்சி, பசுமை கட்சி, சுதந்திர ஜனநாயக கட்சி ஆகியவற்றுடன் கூட்டணி நகரப்போகிறது என எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. கடந்த வாரம் ஸ்பெயினில் நாட்டில் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கில் சிக்கி பிரித்தானியா தம்பதி உயிரிழந்து இருப்பதாக அவரது மகள் தெரிவித்துள்ளார். இந்தியா சுற்றுலா பயணிகளுக்கான விசா இல்லாத நுழைவு கொள்கையை காலவரையின்றி நீடிப்பதாக தாய்லாந்து அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் அதிசயத்தக்க வகையில் பனிப்பொழிவு ஏற்பட்டு நிலப்பரப்புகள் மற்றும் மலைப்பகுதிகளில் பனிப்படலம் படர்ந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஜப்பானில் மூடப்பட்ட புகுசிமா அணுமின் நிலையம் மீண்டும் பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு திறக்கப்பட்ட அணுமின் நிலையம் ஐந்து நாட்களுக்கு பின்னர் மீண்டும் மூடப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். மும்பையில் உள்ள வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் புதிய சாதனை படைத்துள்ளன. இந்திய கிரிக்கெட் அணி வீரர் விராட் கோலி இன்றைய தினம் முப்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் நூற்றி எண்பத்தி ஏழுடன் நகுலவதி தில்லை தேவன் லண்டனில் இருந்து. பிரித்தானியாவில் ஐப்பசி மாதம் மாதத்தில் சைபர் தசம் ஒரு வீதமாக வீடுகளின் விலை உயர்வடைந்திருப்பதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் புதிய வரவு செலவின்படி பேருந்து தொடருந்துகளின் கட்டணம் உயர்வடைந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலு தசம் ஆறு வீதமாக இந்த கட்டணங்கள் உயர்வு காண உள்ளது என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன.
உலகில் பழமையான மற்றும் புதிய கார்களின் காட்சியை காண ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் பார்மோலில் குவிந்தனர். ராயல் ஆட்டோமொபைல் சங்கத்தினர் இதனை ஏற்பாடு செய்திருந்தனர். ஜோக்சியாரில் குடும்ப நாய் கடித்து பத்து வயது சிறுமி உயிரிழந்துள்ளார். வெள்ளியன்று கடந்த வெள்ளியன்று நாலு பதினைந்து மணியளவில் ஆம்புலன்ஸ் சேவை, அதாவது காவு வண்டி அழைக்கப்பட்டு மருத்துவர்கள் வந்தபோது அந்த வந்த போதும் அந்த சிறுமியை காப்பாற்ற முடியாது, அவர் உயிரிழந்துள்ளார். மென்சிட்டர் பகுதியில் உள்ள பிக்காடி தொடருந்து சேவை உள்ளேயும் வெளியேயும் தொடருந்துகளை இயக்க முடியாமல் அவதி உற்றனர். இதனால் சனி அன்று அந்த வட இங்கிலாந்தில் உள்ள தொடருந்துக்கு பிரயாணம் செய்யும் மக்கள் பயணிகள் பெரும் இடையூறுகளை சந்தித்துள்ளனர். டெஸ்கோ அங்காடியில் பணியாற்றியவர்களுக்கு புதிய நடைமுறை. அங்கே பணியாற்றுபவர்கள் தலையில் அணியும் தொலைபேசிகளை அவர்கள் இனிமேல் தொடர்ந்து அதனை பாவிக்க முடியாது என்று அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. நிலத்தை குத்தகைக்கு விட்டு விட்டு ஐயாயிரம் கோடிகள் வரை சம்பாதிக்கும் இங்கிலாந்து மன்னர் குடும்பம். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்களும் இளவரசர் வில்லியம் அவர்களும் மருத்துவமனைகள், பாடசாலைகள் மற்றும் சிறைச்சாலைகளுக்கு நிலத்தை குத்தகைக்கு விட்டு பல மில்லியன் பணங்களை பெற்றுக்கொள்வதாக செய்திகள் இப்போது வெளியே கசிந்துள்ளது. இவற்றுக்கு வணிக வரிகள் கூட விதிவிலக்கு அளிக்கப்பட்டு இருக்கிறது என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய கடலோர பகுதிகளில் வந்துள்ள ஆபத்தான உயிரினம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. இந்த வருடம் ஆபத்தான போர்த்துகீச மேன் ஓ என்ற உயிரினம் ஒன்று பெரிய அளவில் காணப்படுவதாகவும், இது நீளமான நீல மஞ்சள் நிறங்கொண்ட நிறக்குடை போன்று இது காணப்படும் என்றும், இது உடல் நஞ்சு நிறைந்ததாகவும், இதிலுடைய நீளமான காணப்படும் மயிர்கள் கூட நஞ்சாக இருப்பதாக பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஏழாம் தேதி பதினோராம் மாதம், பன்னிரெண்டாம் தேதி பதினோராம் மாத மாதம், அதாவது இந்த மாதத்தில் இரு நாட்களும் தொடர் உந்து சேவைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நிலத்துக்கு நிலத்துக்கு கீழ் செல்லும் தொடர் உந்து சேவைகள் பல்வேறு வகையில் சேவைகளை நிறுத்துவதற்கு திட்டமிட்டு திட்டமிட்டிருக்கிறார்கள். வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு கார்த்திகை மாதத்தில் இருநூறு அல்லது முன்னூறு பவுன்களை கிராம சபைகள் வழங்குவதற்கு இருக்கிறார்கள். இத்தொகையினை தகுதி பெற்றவர்களுக்கு மாத்திரமே இந்த தொகை வழங்கப்படும். கன்சர்வேட்டிவ் கட்சியின் புதிய தலைவராக கெமி பாடிலெட் என்ற நாற்பத்தி நாலு வயது கருப்பின பெண் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கட்சியில் முதலாவது கருப்பின பெண் இவரே ஆவர். பிரித்தானியாவில் சுத்தமான குடிநீரை காக வேண்டி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பிரித்தானியாவில் கடல்கள், ஆறுகளை சுத்தப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான மக்கள் லண்டன் மா வீதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது நகுலவதி தில்லைத்தேவன். நன்றி.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன். சீன அரசாங்கம் உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான சீருடை துணிகளை நன்கொடையாக வழங்க சீன அரசாங்கம் தயாராக இருப்பதாக இலங்கைக்கான சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். வெளியான தகவல். லிட்ரோ எரிவாயுவின் விலையில் இம்மாதம் எவ்வித திருத்தமும் செய்யப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நடைமுறையில் இருக்கும் விலையே தொடரும் என்று அந்த நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அபாய எச்சரிக்கை. நாட்டில் தொடரும் சீரற்ற காலநிலையால் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேகாலை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் வெளியிட்ட அறிவிப்பு. அரசாங்கம் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துமாக இருந்தால் அதனை சமாளிக்க தயார் நிலையில் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தும் தீர்மானத்தை அரசாங்கமும் நிதித்துறை அதிகாரிகளே மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முக்கிய அறிவிப்பு. கடவுச்சீட்டு நெருக்கடிக்கு தீர்வாக இணைய வழி ஊடாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொடுக்க தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதற்கமைய ஒன்லைன் ஊடாக கடவுச்சீட்டுகளை பெற்றுக் கொள்வதற்கான திகதி மற்றும் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் பி எம் டி நிலுஷா பாலசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கூட்டணியின் அலுவலகம் திறப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அலுவலகம் இன்று வவுனியா திருநாவற்குளம் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது முன்னாள் போராளிகள், பொதுமக்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்ததோடு வேட்பாளர்களான க துளசி மற்றும் கஜஜோதினி ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். டெலிகாம் நிறுவனத்துக்கு புதிய தலைவர். ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் புதிய தலைவராக கலாநிதி மோதில்லா டி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நியமனம் இன்று இன்று முதல் அமுலுக்கு வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவு காண்கின்றன. நன்றி.
மிக்க நன்றி, மிக சிறப்பு. நன்றி, வணக்கம். அவர் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் இணைந்திருந்த நேரம். ஆம், திங்களுக்கான செய்திகள் மற்றும் இன்றைய நாளுக்கான செய்திகளோடு இணைந்திருந்தவர்கள் செல்வி நித்யானந்தன் அவர்கள், நகுலவதி திலதேவன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். அனைவருக்கும் இனிதான நன்றி வாழ்த்துக்களை கூறியபடியே மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் நாங்கள் சந்தித்துக் கொள்வோம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி, வணக்கம்.